அன்னையின் வணக்க மாதத்தில் இன்று இடையர்கள் குழந்தை இயேசுவை காண வந்ததை நாம் தியானிக்கிறோம். அன்றைய யூத சமுதாய வீடுகளில், இல்லங்களில் ஒவ்வொரு வீட்டிலும் விருந்தினர்களை உபசரிப்பதற்கான ஒரு அறை உண்டு. இது அனைத்து இல்லங்களிலுமே இருக்கும். அப்படி இருந்தும் கூட யோசேப்புக்கும் அன்னை மரியாவிற்கும் பெத்லகேமில் தங்க இடமில்லை. ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் முன்பக்க ஓரமாக தங்களுடைய கால்நடைகளை கட்டி வைப்பதற்கான ஒரு சிறு குடில் போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள். அதில் தங்கள் கால்நடைகளை பாதுகாத்து வைப்பார்கள். அந்த இடம்தான் அன்னைக்கும் யோசேப்பிற்கும் கிடைத்த இடம். அங்குதான் நம் மீட்பராகிய இயேசு பிறக்கிறார். அவர் பிறந்த அந்த நற்செய்தி அந்த வீட்டில் இருந்தவர்களுக்கோ அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களுக்கோ அறிவிக்கப்படவில்லை. அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்தில் தங்கள் கிடைகளை காத்து கொண்டிருந்த இடையர்களுக்கு வானதூதர் தோன்றி பாடல் பாடி அவர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கிறார். அத்தெய்வீக குழந்தையின் மகிமையும் பெருமையும் ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறத்தில் தங்கள் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த இடையர்களுக்கே அறிவிக்கப்படுகிறது. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த இடையர்கள், காரணம் அவர்களுடைய ஆடைகள் அழுக்கடைந்தும் ஆடுகளோடு பழகி இருந்து அவர்கள் மீது அதனால் வீசக்கூடிய ஒரு விதமான மணமும் அவர்களை மக்களிடமிருந்து தூரமாகவே வைத்திருந்தது. அந்த மக்களுக்கே நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. வானதூதர்களின் வாழ்த்தொலியும் இதோ அனைவருக்குமான நற்செய்தி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவே அறிவிக்கப்படுகிறது. ஏனெனில் நற்செய்தி ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவே என்று எசாயா இறைவாக்கினர் கூறிய இறைவாக்கு அன்று அந்த இடத்தில் நிறைவேறுகிறது. அந்த குழந்தை பார்க்க இடையர்கள் வருகிறார்கள். அவர்கள் எப்படியும் அந்த பெத்லகேம் முழுவதும் தேடி அலைந்திருப்பார்கள். எந்த வீட்டில் ஒரு தாயும் தகப்பனுமாக ஒரு குழந்தை தீவனத் தொட்டியில் கிடத்தப்பட்டிருக்கிறது என்று. இறைவன் தன்னுடைய மீட்பின் திட்டத்தில் தன்னுடைய பங்கு என்ன, தான் என்னவாக இருக்கப் போகிறார் என்பதை அந்த இடையர்களுக்கு அன்றே தீவனத் தொட்டியின் மூலமாக ஆடுகள் மாடுகள் உண்ணும் அந்த தீவனத் தொட்டியில் தன்னையே தீவனமாக உணவாக தருகின்ற ஒரு அடையாளப்படுத்துதலை அந்த தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதன் மூலம் அந்த இடையர்களுக்கு அறிவிக்கிறார்.
இடையர்கள் வந்து பார்க்கிறார்கள், வியந்து போகிறார்கள், வணங்குகிறார்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளோரிடம் அந்த நற்செய்தியையும் தங்களுக்கு அறிவிக்கப்பட்ட வானதூதரின் வாழ்த்தொலியையும் கூறுகிறார்கள். அன்னை என்ன நினைத்திருப்பார்? நாசரேத்தூரில் ஒரு எளிய வாழ்க்கை வாழ்ந்து வந்தோம். அகஸ்து சீசரின் கட்டளையால் பெத்லகேமிற்கு நிறைமாத கர்ப்பிணியான நிலையில் வர வேண்டியதாயிற்று. இங்கு வந்து பார்த்தால் தங்குவதற்கும் ஓர் இடமில்லை. கால்நடைகளை கட்டி வைக்கும் அந்த ஒரு எளிய தொழுவம் தான் கிடைத்துள்ளது. இங்கு குழந்தையும் பெற்றாயிற்று. இதோ இடையர்கள் வந்து அவரை வணங்குகிறார்கள். வானதூதர்களின் வாழ்த்தொலி கேட்டு வந்ததாக கூறுகிறார்கள். ஆனால் நமக்கு கபிரியேல் வானதூதர் வந்து காட்சி அளித்த போது, அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று வாழ்த்தி, உம்மிடம் பிறப்பவர் கடவுளின் மகன் எனப்படுவார், தாவீதின் அரியணையில் அவர் அமர்வார் என்று உரைத்தாரே. இதோ தாவீதின் அரியணையில் அமரக்கூடியவர் தாவீதின் ஊரில் வந்து கால்நடைகள் தங்கும் இடத்தில் தான் பிறந்துள்ளார் என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது இடையர்கள் வானதூதர்களின் வாழ்த்தொலியை வந்து கூறுகிறார்கள். நமக்கு பிறந்திருப்பவர் கடவுளின் மகனா, அரியணையில் அமரும் அரசரா, இல்லை தச்சனின் மகனா, தங்குவதற்கு இடமில்லாமல் ஆடுகள் மாடுகள் அடையும் குடிலில் வந்து பிறந்த ஒரு எளியவரா, கடவுளா மனிதனா, அரசரா ஒன்றுமில்லாத ஆண்டியா என்று தானே சிந்தித்திருப்பார். நாமும் ஆடம்பரங்களையும் பொருள்களையும் வைத்து மனிதர்களை எடை போட்டு வாழ்கின்ற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் அன்னை மரியாளுடைய சிந்தனையை நமக்குள் கொண்டு வருவோம். மனிதர்களை இயேசுவின் மறு உருவமாக பார்க்கிறோமா, இன்னொரு இயேசுவாக பார்க்கிறோமா, இல்லை அவர்கள் அணியும் ஆடையையும் அவர்கள் அணியும் அணிகலன்களையும் அவர்களுடைய வசதிகளையும் வைத்து அரசராகவே பார்த்து கொண்டிருக்கிறோமா, இல்லை அதிகாரத்தை வைத்து வாழ்கின்ற மக்களாக வாழ்கிறோமா? அன்னையின் வணக்க மாதத்தில் எளிய சிந்தனையோடு அனைவரையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள அன்னையிடம் வேண்டுவோம்.